திருமணத்துக்கு அப்புறமா சூப்பர் சிங்கர் மேடையில் தொகுப்பாளினி பிரியங்கா பிரபல நடிகர்கிட்ட வாங்கின அடி பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. அது குறித்து பார்க்கலாம். ஸோ தொகுப்பாளினி பிரியங்கா யார் என்ன கலாய்ச்சாலுமே அதை ஜாலியாக எடுத்துக்கிறது அண்ட் அவங்களுடைய வித்தியாசமான சிரிப்பு, ரைமிங் அண்ட் டைமிங் பஞ்ச், இந்த மாதிரி ஒரு மாதிரி ஜாலியாக பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை வந்துட்டு கொண்டு போகக்கூடியவங்க. அதுலேயும் சூப்பர் சிங்கர் அப்படின்னாலே மாகாபா பிரியங்கா தான் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிடுச்சு. இந்த நிகழ்ச்சியில் பாடல்கள் பாடுறவங்களை தாண்டி இவங்களுடைய அட்ராசிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். அண்ட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் 16ஆம் தேதி பிரியங்காவுக்கும் இலங்கையை சேர்ந்த வசி அப்படிங்கிறவருக்கும் திடீர்னு திருமணம் நடந்துச்சு. இவங்களுடைய திருமணத்தில் பார்த்தீங்கன்னா உறவினர்கள் அண்ட் ஒரு சில நண்பர்கள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. திருமணம் பிஸியில் இருந்ததுனால சூப்பர் சிங்கர் ஒரே ஒரு எபிசோடை மட்டும் மகாநதி சீரியல் லக்ஷ்மி பிரியா பார்த்தீங்கன்னா தொகுத்து வழங்கியிருந்தாங்க. இந்த நிலையில் இப்போ மறுபடியும் சூப்பர் சிங்கர் ஷெட்டுக்கே திரும்பி இருக்கிறாங்க பிரியங்கா. ஸோ இந்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாக இருக்குது. அதில் பிரியங்கா அதாவது இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நடிகரும் இயக்குனருமான சசிகுமார் அவர்கள் தான் சீஃப் கெஸ்ட்டாக வராரு. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா சசிகுமார் அவர்களினுடைய ட்ரேட்மார்க் சிரிப்பாக சொல்லப்படுற அந்த சிரிப்பு பிரியங்காவால் தான் ட்ரெண்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அவருமே பார்த்தீங்கன்னா பிரியங்கா கிட்ட ஜாலியாக பேசிட்டு பிரியங்காவை தலையில் வந்துட்டு ஒரு கொட்டுமே வைக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சசிகுமார் அவர்கள்கிட்ட பிரியங்கா கொட்டு வாங்குற இந்த ப்ரோமோ வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் பிரியங்கா சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் ஒரு வாரம் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் யாரெல்லாம் அவங்கள மிஸ் பண்ணீங்க அண்ட் இப்போ அவங்க அகைன் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கிறாங்க, ஸோ அது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.